சமீபத்தில் ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்திருந்தார். எனக்கு திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகுது. நான் சேல்ஸ் ரெப்பாக ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய மனைவிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்கேன். எனக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலும் என் மனைவி என் மேலே ஒரு ஆர்வமே காட்ட மாட்டேன்றாங்க. என் மேலே ஒரு வெறுப்பாகவே இருக்காங்க. நான் அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனை வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்கேன். மாதத்தில் பதினஞ்சு இருபது நாளில் வந்து நான் வெளியூர் போயிடுவேன். மீதி பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். அந்த நேரத்தில் மட்டும்தான் நான் அவங்க கூட எனக்கு டைம் கிடைக்கும்பொழுது ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா வீட்டில் இருந்தாலும் எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட நான் அதிகம் பேசுகிறது கிடையாது. அவங்க வீட்டில் ஜாலியாக தான் இருக்காங்க. குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே கிடையாது. ஆனாலும் என் மேலே இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு தேவை என்பது அன்பு, பாசம், காதல், பரிவு, ஒரு கேர். இதுதான். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாரு. ஆனால் அந்த பொண்ணு கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம், ப்ரீஷியஸ் டைம்னு நம்ம சொல்லுவோம். அந்த பெண்ணுக்கு இவர்கிட்ட பேசணும்னு ஆசை. ஆனால் இவர் வீட்டில் இருந்தால் கூட அவருடைய ஒர்க்கை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய தேவைக்காக மட்டுமே அந்த பெண்ணை வந்து அணுகிறாரு. அப்போது அந்த பெண்ணுக்கு வந்து இவர் மேலே வெறுப்பு தான் வந்து வருது. இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அவர் அந்த வீட்டில் இருக்கிற நாளில் அந்த பெண் கூட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட மனசு விட்டு பேசி, அன்பா அரவணைப்பா பேசி, பரிவா பேசி, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இவர் மேலே காதல், அன்பு எல்லாமே அதிகரிக்கும். ஆனால் இவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, அந்த பொண்ணு வீட்டில் தானே இருக்குது, தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம்ல, நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கிட்டு தானே இருக்குது, டிவி பார்க்குது, மொபைல் ஃபோன் பார்க்குது, இதை விட வேற என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்கு தேவை நகையோ பணமோ சொத்தோ அல்லது விலையுயர்ந்த பொருட்களோ இல்லை. அவங்களுக்கு தேவை தன்னுடைய கணவனுடைய அன்பான அரவணைப்பு, பரிவு, பாசம், காதல். இதுதான். இது வந்து திருமணமான ஆண்களுக்கு மட்டுமே கிடையாது. திருமணமாகாத ஆண்கள் கூட அவங்களுடைய அம்மாவுக்கோ அல்லது அக்காவுக்கோ அல்லது தங்கச்சிக்கோ வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, வீட்டு வேலையை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க, வீட்டில் அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்றத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். இது புரியாமல் நான் எல்லாமே வாங்கித்தரேன், நான் எல்லாமே செய்கிறேன், அது போதாதா உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான அன்பு அங்கே கிடைக்கிறது கஷ்டம். ஸோ பெண்களை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க கேட்காமலே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. பின்ன தினம் தினம் உங்கள் வாழ்க்கை வந்து சொர்க்கம்தான்.